மாரடைப்பு என்பது சிந்திப்பதற்குள் உயிர் போய்விடும். ராஜேஷ் உடற்பயிற்சி, நடைபயிற்சிகள் செய்தது அவரது மரணத்தை எளிமையாக்கி இருக்கிறது. தொந்தரவு தராத எளிய மரணம் என்று மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் கூறியிருக்கிறார். ராஜேஷின் சகோதரர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, காலை 6 மணிக்கெல்லாம் அண்ணன் என்னை அழைத்திருந்தால் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருப்பேன். 6, 6:30 மணி அளவில் வந்தவர் 8 மணி வரை சித்தா டாக்டரிடமே பேசிக் கொண்டிருந்து விட்டார். காலை 8 மணிக்கு பிறகுதான் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றோம். காலை 6 மணிக்கு அண்ணன் அசௌகரியமாக உணர்ந்த பிறகு தாமதம் செய்ததுதான் பிரச்சனையாகிவிட்டது. நெஞ்சு வலிப்பதாக அண்ணன் கூறவில்லை. இரவு முழுவதும் தூங்கவில்லை. பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்திருந்ததால் அடிக்கடி அண்ணன் மருத்துவமனைக்கு சென்று வருவார். இவ்வாறு கூறியிருக்கிறார் அவருடைய தம்பி. இந்த நிலையில் ரியல் ஒன் மீடியா என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள டாக்டர் காந்தராஜ், யோகா செய்வதால் சில பலன்கள் உள்ளன. நான் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் பணிபுரிந்த போது இதய நோய் துறையிலுள்ள நோயாளிகளுக்கு யோகா பயிற்சி தர சம்மதம் தெரிவித்தோம். அதன்படியே யோகா பயிற்சி கொடுக்கப்பட்டது. யோகா பயிற்சி அவர்களுக்கு செய்தும் எந்த ஒரு மாறுதலும் தெரியவில்லை. ஆசனங்கள் செய்தும் கூட இதய நோய் தீவிரம் என்பது குறையவில்லை என்பதால் அந்த முயற்சியை கைவிட்டுவிட்டோம். எந்த பயிற்சியாக இருந்தாலும் 50 வயதாகிவிட்டால் நிறுத்திவிட வேண்டும். அதேபோல யாராக இருந்தாலும் 40 வயதுக்கு மேல் ஜிம்முக்கு போவதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் இரவில் ஓய்வில் இருந்துவிட்டு காலையில் வியர்க்க வியர்க்க வாக்கிங் செல்வதை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். மாரடைப்பு என்பது சிந்திப்பதற்குள் உயிர் போய்விடும். ராஜேஷ் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சிகள் செய்தது அவரது மரணத்தை எளிமையாக்கி இருக்கிறது. தொந்தரவு தராத எளிய மரணம். திருவல்லிக்கேணியில் பள்ளி ஆசிரியர் காலத்திலிருந்தே எனக்கு ராஜேஷை தெரியும். சினிமா அறிவு ஜீவிகளில் ஒருவர் ராஜேஷ். அந்த காலத்திலிருந்தே என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் நடத்திய ஹோட்டல்களில் நான் சாப்பிட்டிருக்கிறேன். விழுப்புரம் போகின்ற வழியில் 2 ஹோட்டல்களை நடத்தினார். நிறைய வீடுகளை கட்டி வாடகைக்கு விட்டார். பொருளாதார ரீதியாக பல வகையிலும் பத்திரப்படுத்தி கொண்டார். சினிமா ஒரு நாள் வழுக்கிவிடும் என்பதை அன்றே அவர் கணித்தார். 79 வயதுக்கு பிறகுதான் தன்னுடைய மரணம் நடக்கும் என்று கணித்திருந்தார். ஆனால் யாராலும் மரணத்தை அப்படி கணிக்க முடியாது. பைபாஸ் சர்ஜரி சமீபத்தில் செய்திருக்கிறார். ஆனால் எல்லோருக்குமே பைபாஸ் செய்துவிட முடியாது. உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறது என்பதை பார்த்து தான் செய்ய வேண்டும். இதனிடையே பிரபல மருத்துவர் டாக்டர் சொக்கலிங்கம் ராஜேஷ் மரணம் குறித்து சொல்லும்போது, இந்தியாவில் 25 வயதிலேயே ஆண் பெண் இருபாலரும் மாரடைப்பால் இறக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்கு 90 பேர் இறக்கிறார்கள் என்பது அதிர்ச்சியான உண்மை. சீரான எண்ணம், சீரான உணவு, சீரான உடற்பயிற்சி, இந்த 3 மந்திரங்களை கடைபிடித்தால் இதயத்தின் ஆயுளை நீட்டிக்க முடியும். இதயம் 125 வருடங்கள் இயங்குவதற்காக படைக்கப்பட்டது. ஆனால் 100, 80, 70 வயதிலேயே மரணம் நேர்வதற்கு இந்த 3 மந்திரங்கள் கடைபிடிக்கப்படாததே காரணம். கொலஸ்ட்ரால் படிவதற்கு 100% மகிழ்ச்சி இழப்பதே காரணம்.
கொலஸ்ட்ரால் படிவதற்கு 15 முதல் 20 வருடங்கள் ஆகும். ராஜேஷுக்கு அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும். மன அழுத்தம் இருந்திருக்க வேண்டும். உலக அளவில் மாரடைப்பு காலை 5 மணி முதல் 8 மணி வரை தான் வரும். இரவில் சரியாக தூங்காதவர்கள், தாமதமாக சாப்பிடுபவர்கள், மன அழுத்தத்துடன் தூங்க செல்பவர்கள் ஆகியோருக்கு அட்ரினல் ஹார்மோன் அதிகமாக சுரக்கும். இதுதான் மாரடைப்புக்கான காரணம். இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் படிந்து அடைப்பு ஏற்பட 20 வருடங்கள் ஆகும். ஆனால் திடீர் மன அழுத்தம் ஏற்படும் போது, அதாவது அக்யூட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது, இரத்த குழாயில் ஒரு சிறிய கீறல் விழுந்து அந்த இடத்தில் இரத்தம் உறைந்துவிடும். இதனால் 100% அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படுகிறது. இதற்கு கரோனரி த்ரோம்போசிஸ் என்று பெயர். இரத்தம் உறைவது ஒரு முக்கிய காரணம். ராஜேஷுக்கு இதுதான் நடந்திருக்க வேண்டும். 20 வயதுக்கு மேல் ஆண் பெண் இருபாலரும் கட்டாயம் இரத்த சர்க்கரை, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், எக்ஸ்ரே இவைகளை 5 வருடத்திற்கு ஒருமுறை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.